ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு நான்கு வழிச்சாலை அருகாமையில் ஒரு மீடியம் பட்ஜெட்டில் ஒரு 6 சென்டோட சேர்த்து ஒரு வீடை தான் நம்ம இன்னைக்கு ப்ரொமோட் பண்ணுறோம். அதாவது நாகர்கோவில் டு திருவனந்தபுரம் நான்கு வழிச்சாலை அருகாமையில். அதை பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்டர் நம்ம இப்போ வீடியோ ஷூட் பண்ண area sub road, service road, அந்த இதிலிருந்து நமக்கு 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் டெம்போ போகிற பாதை வசதியோட, நம்ம வீட்டுக்கு முன்னாடி டெம்போ போகிற பாதை வசதியோட இன்டர்லாக் கல்லெல்லாம் போட்டு பக்காவாக பண்ணியிருக்காங்க. நமக்கு பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் தான் நம்ம இந்த டேங்கு தான் பார்க்குறோம். இது போக நமக்கு பார்த்திங்கன்னா தென்னை மரம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 6 தென்னை மரம் நிற்குதுங்க. இந்த மரங்கள் இதில் ஒரு 3 மரங்கள் எடுத்தோம்னா பெரிய கார் உள்ளே போயிடும். ஆனால் இப்போ வந்து நமக்கு ஒரு சின்ன கார் போகிற அளவில் பாதை இருக்குது. கிணறு வசதியோட இந்த மனைக்கு இந்த வீட்டுக்கு நமக்கு வந்து கிணறுன்னு பார்த்தீங்கன்னா கிணத்து தண்ணி ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த ஏரியாவில் சவுக்களிப்போ உப்பு தண்ணியோ ஒன்றுமே இல்லை. நல்ல நீட்டான குடிநீர் தண்ணி வசதியோட சூப்பரான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். பார்க்குறீங்க, இந்த தென்னை மரத்தை எடுத்தோம்னா நமக்கு 3 தென்னை மரம் நிற்குது, நல்ல காய்ப்பு இருக்குது. வீடு பார்த்திங்கன்னா நமக்கு 1050 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து கொஞ்சம், அதாவது ஒரு 4 வருஷம் ஓல்டு வீடு தான். ஆனால் நீங்கள் வாங்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஒரு பெயிண்டிங் பண்ணி தாங்க அப்படின்னாச்சும் நம்ம பெயிண்டிங் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் இது வந்து நீங்கள் பெயிண்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது ஒரு வசதியாக இருக்கும். நம்மளே பண்ணி தரணும்னா நம்ம பண்ணி தந்துடலாம். அந்த அளவுக்கு ஒரு வீடு வந்து நல்ல வசதி வாய்ப்போடு இவங்க வந்து இந்த வீடு அமைச்சிருக்காங்க. மொத்தம் டோட்டலாக நமக்கு பார்த்திங்கன்னா 3 பெட்ரூம் இருக்குது. கீழே 2 பெட்ரூமு, மேலே ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன், அப்படி எல்லா வசதியோட அட்டாச் பாத்ரூமோட சேர்ந்து இந்த வீடை இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெயிண்டிங் மட்டும்தான், அதாவது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெயிண்ட் உறிஞ்சிருக்கு. மற்றபடி கன்ஸ்ட்ரக்ஷனில் எந்த ஒரு கிராக்கோ ஒன்றுமே கிடையாதுங்க. வீட்டில் ஒரு விரிசலோ அப்படி இப்படி ஒன்றுமே கிடையாது. நீங்கள் டெஸ்ட் பண்ணி வாங்கலாம். காமனாக ஒரு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க வீட்டில். பெட்ரூம் பார்க்குறோம், மாஸ்டர் பெட்ரூமு. இது கன்னி மூலையில் இருக்கிற வாஸ்து முறைப்படி அழகாக கட்டியிருக்காங்க. வாஸ்து முறைப்படி தான் அந்த வீடை நல்லா அமைச்சிருக்காங்க. கிச்சனும் ஓரளவுக்கு பெரிய கிச்சன் தான், சின்ன கிச்சன் கிடையாது. ஒரு 10க்கு 14 சைஸில் கட்டியிருக்காங்க. ஹாலும் ஓரளவுக்கு மீடியமான ஹாலு. நமக்கு ஒரு மீடியம், அதாவது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இந்த வீடு வந்து கரெக்டாக சூட்டபிள் ஆகும். இவங்க கேட்குற ரேட்டை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லோ பட்ஜெட்டில் தான் கேட்குறாங்க. சுற்றிலும் நமக்கு வீடுகள்லாம் இருக்குது. 39 லட்சம் தான் கேட்குறாங்க. நமக்கு இதில் நெகோஷியபிள் பண்ணணும்னா நம்ம ஓனர்ட்டே நம்ம பேசிக்கலாம். அவங்க நெகோஷியபிள் பண்ணாங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லக்காக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். Thank you friends.